Story title Poco's dance. அது ஒரு சன்னி டே. அனிமல்ஸ் எல்லாம் டான்ஸ் பண்ணி ஜாலியாக இருக்கும். ரேபிட்ஸ் ஹாப் பண்ணும், ஸ்குரில்ஸ் அப் அண்ட் டவுன் போயிட்டு வரும். அப்புறம் ஒரு கோகோ, ஒரு ஹெட்ஜ்ஹாக் புஷ்ஷஸ்க்கு பின்னாடி ஹைட் பண்ணிகிட்டே இருக்கும். அது யார் கூடயும் ப்ளே பண்ண போகாது, ஏன்னா அதுக்கு ஷார்ப் ஸ்பைன்ஸ் இருக்கும். அப்போது ஒரு பன்னி வந்து கேட்கும், ஏன் நீ இப்படி ஹைட் பண்ணிகிட்டு இருக்க, எங்கள் கூட டான்ஸ் பண்ணலாமே அப்படின்னு. அப்புறம் இது ரொம்ப ஒரி பண்ணிக்கும், எனக்கு வந்து ஸ்பைன்ஸ் இருக்குது, ஸோ நான் யாரையாச்சும் போக் பண்ணிடுவேன் அப்படின்னு. அப்புறம் அன்றைக்கி நைட்டு அதுக்கு ஓன் ஸ்டெப்ஸை வச்சு பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கும் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு. அப்புறம் அதுக்கு ஒரு லீஃப் காஸ்டியூமும் செஞ்சு போட்டுக்கும். அப்புறம் அது ஃபர்ஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு அது பெர்ஃபார்ம் பண்ணும் கேர்ஃபுல்லாக. அப்புறம் எல்லா அனிமல்ஸும் அதை வந்து கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுக்கு ஸ்பைன்ஸ் எல்லாம் வந்து ஸ்பார்க்கிள் ஆகும். இப்போது கோகோ வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போ அது வந்து ஹைட்லாம் பண்ணாது, ரொம்ப ஹாப்பியாக பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜாலியாக இருக்கும்.